அவர் என்னடா நான் கருணாநிதி கடல்ல தூக்கி போட்டாலும் நான் கட்டு மரமா வருவேன்னு. நீ பக்கத்தில் இருக்கிற சட்டசபைக்கு முதல்ல வா, அதுக்கப்புறம் நீ கடல்ல தூக்கி போட்டாலும் கட்டு மரமா வர்றது அப்புறம். முதல் சட்டசபைக்கு வா, சட்டசபைக்கு வர்றத பாரு. ஸ்டாலின் என்னடானா எங்க அப்பாவுக்கு முன்னால ரோ சரியில்லை, பின்னால ரோ சரியில்லை, அவருக்கு சாப்பாடு வசதி சரியில்லை, அது சரியில்லை இது சரியில்லைன்னு ஸ்டாலின் சொல்றானே ஒழிய எங்க அப்பனுக்கு உடம்புக்கு சரியில்லைன்னு சொல்றானா? சொல்ல மாட்டாங்க. ஏன்னா என்னைக்கு இருந்தாலும் ஏமாற்று பேர் வழிதான். அவங்க எந்த வழியில இருந்தாலும் மக்களை ஏமாத்துறது என்னங்கிறதா அவங்களுடைய வழியே. வேற எந்த விஷயத்திலையும் அவங்க யோசிக்க மாட்டாங்க. நம்மளுக்கு தண்ணி காட்டணும்னு நினைக்கிறான் டிஎம்கே காரன். நாங்க தண்ணியை குடிச்சிட்டாவது பேசுறது பேசிட்டா தீர்வோம். திருமதி பழனிசாமியில ஒரு டீச்சரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சத்யராஜ் ஒரு ஸ்கூலுக்கு புது டீச்சர் வந்திருக்கிறாங்கன்னு போவாரு. அங்க பார்த்தா புது டீச்சரா வந்தது கோவை சரளா. அந்த சரளாவை பார்த்தோம்னா அவர் ஓடி அப்படியே ஓடியே போயிடுவார். அதுக்கப்புறம் அந்த கோவை சரளா வந்து சத்யராஜ் நல்லா வாட்ட சாட்டமா இருக்கிறானேன்னு சொல்லி அவன் எந்த காம்பவுண்ட்ல இருக்கானோ அந்த காம்பவுண்டுக்கே தேடி வந்துருவான். சரி, இங்க ஒரு புது டீச்சர் வந்திருக்கேன்னு சத்யராஜ் என்ன பண்ணுவாரு, வெளியே வந்து பார்த்தா கொடைய மறைச்சிட்டு வந்த கோவை சரளா கொடைய விளக்கணும்னு பார்த்தா மறுபடியும் இவளே வந்துட்டாளேன்னு சொல்லி ஓடி போய் கிணத்துக்குள்ளார எட்டி குதிச்சிருவார். கவுண்டமணி அவருடைய நண்பர். அவர் என்ன பண்ணாரு, அட நம்ம நண்பன் போய் கிணத்துல குதிச்சுட்டானே நம்ம காப்பாத்துவான்னு போய் எட்டி பார்ப்பான். அவன் கிணத்துல குதிக்கிறதுக்கு இவன் எட்டி பார்க்கறதுக்கு அந்த குதிச்சப்ப அந்த தண்ணி எல்லாம் தெரிச்சு கவுண்டமணி மூச்சியில் அடிக்கும். அப்ப கவுண்டமணி ஒரு டைலாக் சொல்லுவாரு, சாகும் போது கூட அடுத்தவனுக்கு தொந்தரவு பண்ணாம சாகவே மாட்டேங்கிறாடா. அடுத்தவனுக்கு தொந்தரவு பண்ணாம கருணாநிதி சாகவே மாட்டார். 99 மார்க் வாங்குறவன் தாங்க 100 மார்க் வாங்கணும்னு கஷ்டப்படுவான். 99 மார்க் வாங்கின ஒரு மாணவன் பார்த்தா அட இன்னும் கொஞ்சம் படிச்சிருந்தா 100 வாங்கி இருக்கலாமே, இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டிருந்தா 100 வாங்கலாமே நினைப்பான். அது 99 மார்க் வாங்குறவன் மட்டும்தான். 5 மார்க் 10 மார்க் வாங்குறவன் எதை பத்தியாவது கவலைப்படுவானா? எதை பத்தியும் கவலைப்பட மாட்டான். ஆனா நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். நான் எப்பவுமே யோசிச்சு செய்யக்கூடிய விஷயங்கள் அவங்க கிட்ட இருக்காது. சாகும் போது கூட அடுத்தவங்களுக்கு தொந்தரவு பண்ணாம அவங்க சாகவே மாட்டாங்க. ஏன்னா எல்லாமே மூளை இல்லாம படைச்சவங்க. ஆனா
அண்ணன் ஆர் சுந்தரராஜன் அவர்களே, அவர் பெரிய டைரக்டர். அவர் படமெல்லாம் ஜூப்ளி அந்த காலத்தில்.
என் படத்துல எப்படி இளையராஜா பாட்டு சூப்பர்டா போடுவாரோ அதே மாதிரி அவர் படத்துல பாட்டு சூப்பர்டா இருக்கும். அந்த வீணா போன விஜயகாந்துக்கு ரெண்டு உருப்படியான படம்னா அது அவர் படம் தான். அந்த வைகை காத்தாலும் அம்மன் இருந்தாலும் பெரும் படங்களை கொடுத்த ஒரு டைரக்டர். நான் நிறைய பேசியிருக்கேன். சட்டமன்ற தேர்தலில் இதே கரூர் தொகுதிக்கு இதே வேட்பாளருக்கு நான் ஓட்டு கேட்டிருக்கேன். தேர்தல் தான் தேதி தள்ளி போயிருக்க தவிர வெற்றி அப்படியே தான் இருக்கு. அது அதிமுக வெற்றி உறுதி என்று ஏற்கனவே எழுதிய தீர்ப்பு. என்ன ஒரே ஒரு மனசுல வருத்தம், உங்களுக்கு சந்தோஷம். பல முறை இங்கே நான் வந்து பேசியிருந்தாலும் இந்த முறை பேசும்போது மனசுக்குள்ள மிகப்பெரிய வருத்தம் ஒன்று இருக்கின்றது. என்னவென்றால் நடைபெற இருக்கும் அரவக்குறிச்சி.